உசுரே என் உசுரே நீ பிரிஞ்சு போன, உசுரே பறி போனதே என் தங்கமே.
அண்ணே, என்னண்ணே இவ்வளோ சந்தோஷமா இருக்கா?
தெரியாதா உனக்கு நம்ம தலைவா பாட்டு?
தலைவா பாட்டா? தலைவா படம் வந்தால் பத்து வருஷம் ஆகுது, யாருக்கு அதில் பூ சுத்துற?
டேய், நீ சொல்றது அந்த தலை, நான் சொல்றது இந்த தலை.
தலைவா எந்த தலையா?
டிசம்பர் அஞ்சு.
கொஞ்ச நாள் பொறுத்தலைவா.
கொஞ்ச நாள் போகிற தலைவாவா?
ஆமா தம்பி, கொஞ்ச நாள் பொறுத்தலைவா. நம்ம விக்னேஷ் பாண்டியன் எடுத்த படம் நாளைக்கு தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது, போயிட்டு பாரு. போறதுக்கு காசு இல்லையா சொல்லு, அண்ணன் கூட்டிட்டு போறேன்டா.
காசு நீ போறியாண்ணே? அப்போ வரனே.
வாடா தம்பி.
என்னையும் கூட்டி போங்க சினிமாவுக்கு.
உனக்கு இல்லாதனே வாடா தம்பி, வானே வானே போவனே.
ஆ தான் வரேண்ணே,
கொஞ்ச நாள் பொறு தலைவா, நம்ம பார்க்க போற.
வரேண்ணே கோவா. ஆ தம்பி தம்பி ஒரு நிமிஷம். ஹலோ, கங்காதரன் பேசுகிறேன். கல்யாண மண்டபத்தில் இன்னும் ஒரு பேரை கூட்டி வந்துருங்க. முன்னாடி சினிமாவுக்கு போகிறேன், டிக்கெட் ஃப்ரீ, எல்லாம் வந்துருங்க.
உசுரே என் உசுரே நீ பிரிஞ்சு போற, உசுரே பறி போகுது என் ரங்கமே, உசுரே பறி போகுது. உறவே என் உறவே நீ மறைஞ்சு.